Hello friends, welcome to information Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, P G T R B exam தேர்வு தேதி என்ன அப்படின்னு கரெக்ட் பார்க்க போகிறோம். ஸோ இது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ டிஆர்பியிலேருந்து வெளியிட்டுள்ள செய்தி என்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து ஆசிரியர் தேர்வு வாரியத்திலிருந்து பத்திரிகை செய்தி வெளியிட்டு இருக்காங்க. ஸோ என்ன டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று வெளியான தகவல் தான். ஸோ இதில் என்ன தகவல் தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னா, முதுகலை ஆசிரியர் உடற்கல்வி இயக்குனர் நிலை ஒன்று மற்றும் கணினி பயிற்றுனர் நிலை ஒன்று ஆகிய பணியிடங்களுக்கான அறிவிக்கை எண் ஜீரோ டூ பார் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளம், அதாவது T R B dot T N ஜா T N dot G O V dot in அப்படின்ற இணையதளம் வாயிலாக பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று வெளியிடப்பட்டு இப்பணிக்கான தேர்வு நாள் இருபத்தி எட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க அப்படின்றாங்க. ஸோ ஏற்கனவே P G T R B exam date வந்து இருபத்தி எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு அறிவிச்சிருந்தோம். அந்த டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் டூ எக்ஸாம் வந்து நடத்த அரசு திட்டமிட்டுள்ளதால் இந்த P G T R B exam date வந்து நாங்கள் அக்டோபர் பன்னெண்டாம் தேதி நடத்துகிறோம் அப்படின்னு ஒரு ப்ரெஸ் செய்தி வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இது போன்ற பயனுள்ள தகவல் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் சந்தேகங்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி.